Hi, welcome to Bhuvana'S Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து வடகறி பண்ண போகிறோம். நைட்டு டின்னருக்கு இட்லி வடகறி. அதை வந்து ஏற்கனவே நான் வடகறிக்கு மாவு அரைச்சி கடலப்பருப்பு ஊற வச்சு அதில் காஞ்ச மிளகா, பூண்டு, உப்பு போட்டு பெருஞ்சீரகம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இதை இப்போ வந்து தோசைக்கல்லில் போட்டு தட்டி எடுத்துடலாம். இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிறோம். தட்டி கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் ஆல்ரெடி ஏற்கனவே 2 அடை தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட இதுவும் வெந்த உடனே உதுத்து போட்டு வடகறி பண்ணலாம். இப்போ அதுக்கு என்னென்ன போட போகிறோன்றதை பார்த்துடலாம். அதுக்கு வந்து நம்ம வந்து பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் தக்காளி ஒரு ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதுதான் இது கூட தேவையான பொருள். இப்போ தாளிக்கும் போது நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுக்கு தேவையான மசாலா பொருள் பார்த்துடலாம். இது வந்து குழம்பு மிளகா பொடி 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். கரம் மசாலா 1/4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். காஞ்ச மிளகா பொடி அது வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். மஞ்சள் பொடி ஒரு 1/4 ஸ்பூனு, உப்பு தேவையான அளவு. இப்போ வந்து தாளி பார்த்துடலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. இதில் வந்து பிரியாணி இலையும் 2 துண்டு பட்டை இது மட்டும் போடுறேன். பச்சை மிளகாவும் வெங்காயமும் போட்டாச்சு. இது வதக்கலாம். இது நல்லா ப்ரௌனாக வதங்கட்டும். இது ஈவினிங் டைம், ஒரு மரம் கூட அசையலைங்க. இந்த வெயிலில் யாராவது சமைச்சு கொடுத்தா சாப்பிட்லாமான்னு இருக்குது. கிச்சன் நின்று சுத்தமாக சமைக்க முடிய மாட்டேங்குது. சுத்தமாக அசையலை, காற்றே வரல. ஈவினிங் வந்து 6:30 ஆகிப்போச்சு. கிச்சன் இஞ்சி பூண்டு 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். தக்காளியும் கருவேப்பிலையும் போட்டாச்சு. மசாலாலாம் போட்டுடலாம். கரம் மசாலா, காஞ்ச மிளகாய் பொடி, குழம்பு மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, உப்பு மட்டும் பார்த்து போட்டுக்கலாம் கொஞ்சம். எல்லாத்தையும் போட்டு வதக்கியாச்சு. இப்போ அதில் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இது கொதித்த உடனே நம்ம வந்து இந்த கடலப்பருப்பு அடையாக தட்டில் ஊற்று போட்டு வச்சுருக்கோம் வடகறிக்கு. இது கூட போட்டுடலாம். தண்ணி கொதிக்குது. இப்போ வந்து கடலப்பருப்பு இதில் போட்டுடலாம். இது நல்லா கொதிக்கட்டும், வெயிட் பண்ணுவோம் அது வரைக்கும். நான் ஏன் தாளிக்கும் போது ரெண்டே ரெண்டு பிரியாணி இலையும் 2 பட்டையும் போட்டேன்னா கரம் மசாலா அதில் எல்லாம் மிக்ஸ் பண்ணுறோம். அதனால தான் அதை ரெண்டே ரெண்டு மட்டும் போட்டேன். இப்போ வெயிட் பண்ணலாம். வடகறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க.
சரி, ஊற்று ஊற்று ஊற்று.
வடகறி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.